அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். எத்ரைவ எத்ரைவ மனோமதீயம் தத்ரைவ தத்ரைவ தவஸ்வரூபம், எத்ரைவ எத்ரைவ சிரோமதீயம் தத்ரைவ தத்ரைவ பதத்வயம் தே என்று ஒரு பிரார்த்தனை இருக்கின்றது. அதாவது பகவானே, எங்கெல்லாம் என் மனசு செல்கின்றதோ அங்கெல்லாம் உன்னுடைய திருவுருவம் எனக்கு தெரிய வேண்டும். எங்கெல்லாம் என் தலை கீழே விழுகிறதோ அங்கெல்லாம் உன் திருவடி இருக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையாம். அதாவது சதா சர்வ காலமும் இறைவனை நினைத்தபடி வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையாக இது இருக்கின்றது. அதனால்தான் திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு உருகார் சொல்வார்கள். அதாவது திருவாசகம் என்பது அந்த அளவுக்கு உள்ளத்தை உருக்குகின்ற ஒரு பாடல். பக்தி ரசம் சொட்ட சொட்ட இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்று சூரமான் மீது காதலால் பாடப்பெற்ற பாடலாகும். அப்படி திருவாசகத்துக்கு உருகவே இல்லை என்று சொன்னால் அவன் கல் நெஞ்சக்காரன், அவன் மனுஷனே இல்லை, அவன் வேற எதுக்குமே உருக மாட்டான் என்று சொல்லுகின்றார்கள். பெரியவங்க இது மட்டும் சொல்றாங்களா, இறைவனுடைய நாமத்தை கேட்காத காது காதே அல்ல, இறைவனுடைய திரு உருவத்தை காணாத கண் கண்ணே அல்ல, இறைவனுடைய நாமத்தை சொல்லாத வாய் அது வாயே அல்ல என்று சொல்லுகின்றார். அப்போ வாழ்க்கை என்பது மேன்மையான இறைமையை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டுமே அன்றி வெறும் இறை தேடலாக வயிற்று நிரப்புவதற்காக இருக்கின்ற வாழ்க்கையாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் நமது பாரத நாட்டிலே மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார்கள். மனுஷனாக பிறந்தால் இறைவன் நாமத்தோடு வாழ வேண்டும், செய்கின்ற செயல் ஒவ்வொன்றையும் இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும், பற்றற்று செய்ய வேண்டும், பலன் மீது பற்று இல்லாமல் கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார் கிருஷ்ணர். அப்படி எல்லா விஷயங்களும் மேன்மையானவற்றை நோக்கி அவை திரும்பினால்தான் அது இருப்பதற்கான ஒரு பொருள் ஆகும், அறம் ஆகும், தர்மம் ஆகும். காது அப்படின்னா நல்லதை கேட்கணும், அப்பதான் அது காது, இல்லை காதே இல்லை. சர்க்கரை என்பது இனித்தால் சர்க்கரை, இல்லை சர்க்கரை இல்லை. அதே போல காதுன்னா நல்லதை கேட்கணும், அப்பதான் அது காது. வாய் என்று சொன்னால் நல்லதை பேசினால்தான் வாய், இல்லை அது வெறும் கூவம் தான், அது வாய் அல்ல என்று சொல்லுகின்றார்கள். இதைத்தான் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளை சொல்லுகின்றார். வாருங்கள், அது குறள் என்ன என்று பார்க்கலாம். கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி.
என்று இந்த நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் கேள்வி அதிகாரத்தின் நானூற்றி பதினெட்டாவது குறளாக சொல்லுகின்றார். அதாவது கேட்பினும் கேளா தகையவே என்றால் ஒலி, இசை, பாடல் என்று காதுகள் கேட்கக்கூடியதாக இருந்தாலும், கேட்கின்ற தன்மை அதுக்கு இருந்தாலும் கூட கேள்வியால் தோற்கப்படாத செவி, அதாவது நல்ல விஷயங்களை கேட்டு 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 காதில் துளை ஏற்படணுமா. காதில் துளையை எப்படி வரும்னு சொன்னால், நல்ல விஷயங்கள் ஊடுருவி பாய்ந்து பாய்ந்து துளை ஏற்பட்டு அந்த காது அங்கே ஓட்டை இருக்கணுமா. நல்ல விஷயங்கள் மட்டுமே அந்த காதில் உள்ளே போய் இருக்கணுமா. அப்படி நல்ல விஷயங்களை கேட்டு கேட்டு நிரம்பி இல்லாத காது பல பாடல்களையோ பேச்சையோ கேட்டாலும் கூட செவிடான காதுக்கு சமம் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். காதுன்னா நல்ல விஷயங்களை கேட்கணும், அறமான விஷயங்களை கேட்கணும், ஞானத்தை கேட்க வேண்டும், பண்பானவற்றை கேட்க வேண்டும், சான்றோர் சொற்களை மட்டும் கேட்க வேண்டும். நீ எதேரமோ பாட்டெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் வந்து கா காது கேட்கக்கூடிய தன்மை இருக்குன்னா அதுக்கு அது வந்து செவிட்டு தன்மையானது தான். கேட்பது என்று சொன்னாலே அறமான விஷயத்தை, ஞானமான விஷயத்தை கேட்பதாக இருக்க வேண்டும் என வள்ளுவர் சொல்கின்றார். அப்படி கேட்டால் தான் அது காது, இல்லைன்னா வெறும் அங்கே இருப்பது வெறும் ஓட்டை மட்டுமே, அது காது அல்ல என்று சொல்லுகின்றார். இதைத்தான் பிரஷ்ன உத்திர ரத்னமாலிகா என்ற அந்த புத்தகத்திலே ஆதிசங்கர் சொல்லுகின்றார். கோ பதிரா என்றால் யார் செவிடன் என்றால் யோஹிதானி நஸ்ருணோதி, அதாவது தனக்கு நல்லது சொல்பவர் சொல் கேளாது எவன் விலகி இருக்கின்றானோ, யாராவது நல்லது சொல்றாங்கன்னா அவர்கள் சொல்வதை கேட்காமல் யான் விலகி இருக்கின்றானோ அவன்தான் செவிடன் என்று சொல்லுகின்றார். அப்போ கேட்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்குன்னா, நல்லதை ஒருவர் சொல்லுகின்றார் என்று சொன்னால் அப்படி சொல்வதை எவன் கேட்கின்றானோ அவன்தான் நல்லவன். நல்லது சொல்லப்படுகின்ற பொழுது கேட்காமல் விலகிச் சென்றால் அவன் செவிடன் என்று ஆதிசங்கர் சொல்லுகின்றார். அதை தான் வள்ளுவரும் சொல்லுகின்றார். வெறும் சத்தத்தை கேட்டால் அது காது கேட்கிற காது அல்ல, செவிடான காது தான். நல்ல விஷயங்களை கேட்டால் மட்டுமே நல்லவனாக இருக்கின்றார் சொல்கின்றார். ஏனென்றால் நல்ல விஷயங்களை கேட்க கேட்க தான் நமக்கு நல்லது உள்ளத்திலே பதியும். உள்ளத்திலே நல்லது பதிகின்ற பொழுதுதான் நம்முடைய செயல் நல்லதாக இருக்கும். செயல் நல்லதாக இருக்கின்ற பொழுதுதான் வாழ்க்கை சிறக்கும். இல்லை என்றால் சீரழிவை கொடுக்கும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அந்த வகையிலே நல்லதை கேட்போம், நல்லதை செய்வோம், நல்லவர்களாக இருப்போம், நாட்டை உயர்த்துவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.